குருவே சரணம். எல்லாருக்கும் வணக்கம். Welcome to கதையின் காரணம். கதைக்குள்ள போலாம். Mike was an old man. அவரோட ஃபர்ஸ்ட் சன் வாஸ் ஜாக். ரெண்டாவது son was a pet, Spicy. ஸ்பைசியோட தான் மைக் ஒரு வீட்டில் இருந்தா. ஒரு நாளைக்கு மைக் பாஸ்ட் அவே. ஜாக் அவரோட ஃபைனல் ரைட்ஸ்லாம் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு ஸ்பைசியை அவனோட வீட்டுக்கு கூட்டின்னு வந்தான். Spicy was a very good doggy. ஆனால் ஜாக்கோட வீட்டுக்கு வந்தோன்னே கொஞ்சம் ஃபெரோஷியஸாக மாறிட்டான். எதுவுமே சாப்பிடல, தண்ணி கூட குடிக்கல. ஒரு டூ டேஸில் டூ டேஸ் கழிச்சு ஜாக் அவனோட வைஃப் கிட்ட சொன்னான், ஸ்பைசியை கொண்டு போய் நான் ஷெல்டரில் விட போறேன்னு. ஷெல்டர் அப்படிங்கிற வார்த்தை கேட்டோன்னே ஸ்பைசி வாஸ் வெரி ஃப்ரைட்டன்ட். ஓரமாக போய் உட்காந்துட்டான். அப்போ ஜாக் சொன்னான், ஏற்கனவே என்னோட அப்பாவோட லாஸ்லேருந்து எனக்கு எப்படி வெளில வரணும்னு தெரியல. குழந்தையெல்லாம் ஸ்பைசி பக்கத்துல போனாலே அவன் கடிக்க போறான். அந்த பயத்துலலாம் என்னால் உட்கார முடியாது. அவனை கொண்டு போய் எங்கேயாவது விட்டுடலான்னு. அப்போ ஜாக்கோட வைஃப் உடனே சொன்னா, நீ இந்த மாதிரி பேசுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீ எப்படி உன்னோட ஃபாதரோட லாஸ்லேருந்து வெளில வர பார்க்குறியோ அப்படிதான் Spicy. He has lost his father, his owner. அவருக்கு என்ன ஆச்சுன்னே அவனுக்கு தெரியல. இன்னுமே சர்ச் பண்ணிட்டு இருக்கான். புதுசா ஒரு இடத்துக்கு வந்திருக்கான். அவனை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்காக he's pretending to be ferocious. அவனோட பெயினை அவன் எப்படி வெண்ட் அவுட் பண்ணுவான்? நம்ம தான் we should give him more time and love. உன்னால் முடியலன்னா சொல்லு, நானும் குழந்தையிலும் ஸ்பைசியை பார்த்துக்கிறோம். Remember, Spicy was one of your father's treasure. அவனை நல்லா பார்த்துக்க வேண்டியது நம்மளோட டியூட்டின்னு. ஜாக் அவனோட வைஃப் பேச்சை கேட்டோன்னே தான் he realise எவ்வளோ பெரிய தப்பு பண்ண இருந்தான்னு. அந்த மொமெண்ட் அவன் வந்து ஸ்பைசியை பார்க்கறச்சேல மிரர் பார்க்குற மாதிரியே இருந்தது. அன்னிலேருந்து ஸ்பைசியோட இன்னும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணினான். வாக்கிங்லாம் கூட்டிகிட்டு போனான். ஒரு ஃபியூ டேஸ்லலாம் ஸ்பைசி வந்து பழைய மாதிரி ஆயிட்டான். Because அவனுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்துடுத்து, அவனோட புது ஃபேமிலி அவனை ரொம்ப நல்லா பார்த்துப்பான்னு. Super story. என்னோட க்ளோஸ் சர்க்கிளே ஒருத்தர் நாய்க்குட்டி வாங்கினா, இன்ஸ்டா பேஜ்லாம் க்ரியேட் பண்ணி டெய்லி ஒரு ஃபோட்டோ வீடியோன்னு அப்லோட் பண்ணினான். ஒரு ஒன் வீக் கழிச்சு நாய்க்குட்டி எப்படி இருக்குன்னு நாங்கள் கேட்டபோது they said, எங்களால் பார்த்துக்க முடியல, நாங்கள் விற்றுட்டோம் அப்படின்னு. பெட் வளர்க்குறது ஈஸி கிடையாது. இனிஷியலாக ஒரு குழந்தை மாதிரி தான் பாட்டி ட்ரெயின் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து அவாளும் வந்து they'll become sick. We have to look after them. ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் தான், உங்களால் ஒரு பெட்டை உங்கள் ஃபேமிலி மெம்பர் மாதிரி பார்த்துக்க முடியலன்னா தயவு செய்து ஒரு ஷோ ஆஃப் பந்தாக்காகலாம் ஒரு பெட்டை அடாப்ட் பண்ணாதீங்க, வாங்காதீங்க. நீங்கள் வேறு ஏதாவது இந்த ஸ்டோரியிலேருந்து லேர்ன் பண்ணாக்க கமெண்ட் பண்ணுங்கள். Let's share our thoughts. Have a good day. குருவே சரணம்.